Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கியா சோலடாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா கியா சோல்டாஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2023 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GTX plus அப்படிங்கிற வேரியன்ட் தான். 1.5. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 22/11/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சன்ரூப் வந்துடும் இருக்காங்க. ஏர் பேக்கு 6 ஏர் பேக் வந்துடும், கிராஸ் கண்ட்ரோல் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 48 BV 1525 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோவுக்கெல்லாம் பாலா கார் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கியா சோலடாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா கியா சோல்டாஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2023 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GTX plus அப்படிங்கிற வேரியன்ட் தான். 1.5. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 22/11/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக்கு, அழகு வீலு, சன்ரூப் வந்துடும் இருக்காங்க. ஏர் பேக்கு 6 ஏர் பேக் வந்துடும், கிராஸ் கண்ட்ரோல் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 48 BV 1525 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 20,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோவுக்கெல்லாம் பாலா கார் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.